கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம் பார்க்க போகிற இந்த வீடியோவில் வெளிப்படுத்தின விசேஷம் 20ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம் முதல் 15ஆம் வசனம் வரை மற்றும் வெளிப்படுத்தின விசேஷம் 21ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் முதல் 7ஆம் வசனம் வரையுள்ள வேத வசனங்களை ஒரு வீடியோவாக சுருக்கமாக பார்ப்போம். ஆண்டவராகிய இயேசுவின் வெள்ளை சிங்காசன நியாய தீர்ப்பு மற்றும் பரலோக ராஜ்யம் எப்படி இருக்கும் என்பதை விளக்கும் ஒரு சிறிய ஆவணப்படம். இந்த வீடியோவை முழுவதுமாய் பாருங்கள். பின்பு நான் பெரிய வெள்ளை சிங்காசனத்தையும் அதின்மேல் வீற்றிருக்கிறவரையும் கண்டேன். அவருடைய சமூகத்திலிருந்து பூமியும் வானமும் அகன்று போயின, அவைகளுக்கு இடம் காணப்படவில்லை. மரித்தோராகிய சிறியோரையும் பெரியோரையும் தேவனுக்கு முன்பாக நிற்க கண்டேன். அப்பொழுது புஸ்தகங்கள் திறக்கப்பட்டன. ஜீவ புஸ்தகம் என்னும் வேறொரு புஸ்தகமும் திறக்கப்பட்டது. அப்பொழுது அந்த புஸ்தகங்களின் எழுதப்பட்டவைகளின்படியே மரித்தோர் தங்கள் தங்கள் கிரியைகளுக்கு தக்கதாக நியாய தீர்ப்படைந்தார்கள். சமுத்திரம் தன்னிலுள்ள மரித்தோரை ஒப்புவித்தது. மரணமும் பாதாளமும் தங்களிலுள்ள மரித்தோரை ஒப்புவித்தன. யாவரும் தங்கள் தங்கள் கிரியைகளின்படியே நியாய தீர்ப்பு அடைந்தார்கள். அப்பொழுது மரணமும் பாதாளமும் அக்கினி கடலிலே தள்ளப்பட்டன. இது இரண்டாம் மரணம். ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்பட்டவனாக காணப்படாதவன் எவனோ அவன் அக்கினி கடலிலே தள்ளப்பட்டான். பின்பு நான் புதிய வானத்தையும் புதிய பூமியையும் கண்டேன். முந்தின வானமும் முந்தின பூமியும் ஒழிந்து போயின, சமுத்திரமும் இல்லாமற் போயிற்று. யோவானாகிய நான் புதிய எருசலேமாகிய பரிசுத்த நகரத்தை தேவனிடத்தினின்று பரலோகத்தை விட்டு இறங்கி வர கண்டேன். அது தன் புருஷனுக்காக அலங்கரிக்கப்பட்ட மணவாட்டியைப் போல ஆயத்தமாக்கப்பட்டிருந்தது. மேலும் பரலோகத்திலிருந்து உண்டான ஒரு பெரும் சத்தத்தை கேட்டேன். அது, இதோ மனுஷர்களிடத்திலே தேவனுடைய வாசஸ்தலம் இருக்கிறது, அவர்களிடத்திலே அவர் வாசமாயிருப்பார், அவர்களும் அவருடைய ஜனங்களாய் இருப்பார்கள். தேவன் தாமே அவர்களோட கூட இருந்து அவர்களுடைய தேவனாய் இருப்பார். அவர்களுடைய கண்ணீர் யாவையும் தேவன் துடைப்பார். இனி மரணமும் இல்லை, துக்கமும் இல்லை, அலறுதலும் இல்லை, வருத்தமும் இல்லை, முந்தினவைகள் ஒழிந்து போயின என்று விளம்பினது. சிங்காசனத்தின் மேல் வீற்றிருந்தவர், இதோ நான் சகலத்தையும் புதிதாக்குகிறேன் என்றார். பின்னும் அவர், இந்த வசனங்கள் சத்தியமும் உண்மையும் மானவைகள், இவைகளை எழுது என்றார். அன்றியும் அவர் என்னை நோக்கி, ஆயிற்று, நான் அல்பாவும் ஒமேகாவும் ஆதியும் அந்தவுமாய் இருக்கிறேன். தாகமாய் இருக்கிறவனுக்கு நான் ஜீவ தண்ணீர் ஊற்றில் இலவசமாய் கொடுப்பேன்.
ஜெயங்கொள்ளுகிறவன் எல்லாவற்றையும் சுதந்தரித்துக் கொள்ளுவான். நான் அவன் தேவனாய் இருப்பேன், அவன் என் குமாரனாய் இருப்பான். ஆமென். இந்த வீடியோவை பார்க்கிற பிரியமான தேவ பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு மனிதனை மீட்கும்படி மனித அவதாரம் எடுத்து மனுஷகுமாரனாய் இந்த பூமிக்கு வந்தார். 33.5 ஆண்டு காலம் வாழ்ந்தார், மரித்தார், அடக்கம் பண்ணப்பட்டார். அவர் மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார். அவர் மீண்டும் வரப்போகிறார். எதற்காக? இயேசுவை ஏற்றுக்கொண்டு பரிசுத்தமாய் வாழ்கிற தேவ பிள்ளைகளை அழைத்து கொண்டு போகும்படியாய் வரப்போகிறார். இயேசு சொன்னார், யோவான் 14ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம், அதற்கு இயேசு, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன், என்னாலே அல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான். பரலோகம் செல்ல இயேசுதான் வழி என்பதை அறிந்து வாழ்வோம். நியாய தீர்ப்பிலிருந்தும் நரகத்திலிருந்தும் தப்பி பரலோக ராஜ்யம் செல்வோம். உங்களுக்காகவும் இயேசு ரத்தம் சிந்தினார். இயேசு உங்களையும் நேசிக்கிறார். நீங்களும் அவரை ஏற்றுக்கொண்டு பரிசுத்தமாய் வாழுங்கள். இயேசு இன்றைக்கு உங்களுக்கு சமாதானத்தையும் ஆசீர்வாதத்தையும் நிம்மதியையும் தந்து வழி நடத்தி ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.